Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, தியானம். எட்டு நிமிடத்திற்குள் நம்ம உடல் உள்ளுறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகம். சிறுநீரகப்பை மிக அற்புதமான ஒரு உறுப்பு. இன்றைக்கு நிறைய இடத்துல பார்க்குறோம் சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி நிலை வராமல் இருக்கணும் அப்படின்னா சிறுநீரகத்தை திடப்படுத்தக்கூடிய ஆசனங்கள், அதை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள், இது ஒவ்வொருவருக்கும் மிக மிக அவசியமான ஒன்று. ஆரோக்கியம் நம் கையில். மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் மூன்றாவது படி யோகாசனம். அந்த யோகாசனத்தில் ஒவ்வொரு உறுப்புகளையும் திடப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆசனங்களை கொடுத்துருக்காங்க. அதில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பச்சிமோத ஆசனம். இது நமக்கு சிறுநீரகம், சிறுநீரக பையை திடப்படுத்தக்கூடியது, சுகரை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடியது, பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும், உடல் எடையை குறைக்கக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இதில் முழுமையான தீர்வு உண்டு. குறிப்பாக மாதவிடாய் காலகட்டத்தில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு உண்டு. ஸோ இவ்வளவு அற்புத பலன்கள் தருகின்ற இந்த பயிற்சிகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக மிக தேவையான ஒன்று. நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜ் வரட்டா கூட பரவாயில்ல, அந்த ஆசனத்தில் கால் பெருவிரலை தொட்டாலே போகிறோம், அவ்வளவு பலன்கள் கிடைக்கின்றன. ஸோ சிறுநீரகம், சிறுநீரக பை நன்றாக இயங்குவதற்கும் உடல் எடை சமமாக இருப்பதற்கும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழ்வதற்குரிய அற்புதமான பயிற்சிகள் எட்டே நிமிடத்தில் மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது பச்சிமோத ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு ஐந்து வினாடி கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே திரும்பி நேராக படுத்துக்கோங்க. படுத்த நிலையில எழுந்து எப்படி இந்த ஆசனம் பண்றாங்கன்னு பார்ப்போம். கை பின்னாடி, தலைக்கு பின்னாடி போட்டுக்கிட்டாங்க. மெதுவாக எழுங்க. கால் பெருவிரலை தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை நார்மல் பிரீத்திங்கில் அப்படியே எழுந்து கால் தொடுங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி உட்காந்துட்டே கால் நீட்டிக்கோங்க. இப்போ சில பேர் படுத்து எழுந்த நிலையில செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி கால் நீட்டிக்கணும். ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இன்னொரு தடவை.
One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ உட்கார்ந்த நிலையில் கை மேலே உயர்த்திக்கோங்க. உட்காந்துட்டு மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி திரும்பி நேராக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்க. இப்போ சுகாசனத்தில் சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க, ரெண்டு விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இது வயதானவர்கள் இரவு அடிக்கடி யூரின் போகக்கூடிய நிலை ஏற்படும். அந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த பயிற்சி பண்ணீங்கன்னா மிக நல்ல பலன் கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கழுத்து நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. சக்தி முத்திரை. கட்டை விரல் வச்சுக்கோங்க, ரெண்டு விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜிராசனம் போட்டுக்கோங்க. சக்தி முத்திரை. கட்டை விரல் வச்சுக்கோங்க, ரெண்டு விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தீர்க்க சுவாச முத்திரை பிராணாயாமங்கிறது பண்ண போகிறாங்க. கை அப்படியே அஞ்சலி முத்திரை ஜஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. இன்னொரு தடவை மூச்சை வெளியே விடுங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five second normal breathing. One more time மூச்சை உள்ளழுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை முதல்ல வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ். மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிட்டணும். அந்த உணர்வோடு பயிற்சி பண்ணுங்க. இப்போ உங்கள் மனது அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, பின்பக்க பகுதி, மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி, பின்பகுதி, நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். கோநாடு சுரப்பி நன்றாக சுரப்பதாக எண்ணுங்கள். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே ஒரு ஐந்து நிமிடம், இரண்டு முதல் ஐந்து நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். அந்த இடத்தில் தியானம் செய்ய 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 சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். கோநாடு சுரப்பி நன்றாக இயங்கும். இப்போ உங்கள் மனசு அப்படி நெற்றி புருவ மையம், ஆக்னேய சக்கரம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி அழகாக காலை மாலை பிராக்டிஸ் பண்ணுங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருமே பயிற்சி பண்ணுங்க. சிறுநீரகம் சிறுநீரக பை மிக நன்றாக இயங்கும். பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சை பழம் உணவில் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க.
அந்த மாதிரி பல வகைகள் கீரை வகைகள், முருங்கைக்கீரை உணவில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை கிடைக்கும், அந்த உணவில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இந்த பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. எவ்வளோ வயதானாலும் சிறுநீரகத்தினுடைய இயக்கம் மிகச்சீராக இருக்கும். நோய் எதிர்பார்த்தல் கிடைக்கும். கால் பாதவீக்கம், பாத எரிச்சல் அந்த மாதிரி வராது. உடம்புல கெட்ட நீர்கள் எல்லாம் வெளியேறிவிடும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.